ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். கூடவே கால் கப்பு அளவுக்கு பால் பவுடர் எடுத்துருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு பிணையிறதுக்கு அரை கப்பு பால் சேர்த்துருக்கிறேன், காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைறீங்களா அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் லூஸாக இல்லாமல் நார்மலாக ஒரு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கப் அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். நாலு ஏலக்காவை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். சிரப்பு மாதிரி இருந்துச்சுன்னா போதும், கம்பி பதம் எதுவும் தேவையில்ல. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம விரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. மாவு விரிக்கும் போது ரொம்ப மெலிசாக விரிக்காமல் நார்மலாக விரித்து எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா விரித்ததுக்கப்புறமா ஒரு மூடி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து வரும். பாருங்கள், இப்போ ஒரு பக்கமாக நல்லா வெந்து வந்திருக்கு. இதே மாதிரியே நம்ம கரண்டி வச்சுட்டு அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது வந்து நல்லா கோல்டன் கலரில் வரட்டுங்க.
பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. கலரும் சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்லங்க சுகர் சிரப்பு, அது கூட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம ஊற வச்சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay, tata, bye bye.